ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 2024 முழு சுபகிரக உங்களோட ராசிநாதன் மற்றும் லக்னாதிபதியான மீன ராசி பொறுத்தவரையும் gurupeyarchi பலன்கள் 2024 என்ன மாதிரியான பலன்களை சந்திக்க போறீங்க, எதிர்வரக்கூடிய ஒன்றரை வருட காலங்கள் எப்படி இருக்க போகுது, இந்த பயிற்சி எப்பொழுது நடைபெற போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த பயிற்சி எப்பொழுது நடைபெற போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாக்கியப்படியும் சரி திருக்கணிதப்படியும் சரி 1/5/2024 தேதி குரு பகவான் உங்களோட ராசிநாதன் மற்றும் 10ஆம் அதிபதியான குரு பகவான் உங்களோட ராசிக்கு 3ஆம் பாவகமான ரிஷபத்துக்கு பெயர்ச்சி அடைய போறாரு. இது என்ன மாதிரியான பலன்கள்? முதல்ல மீனராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா தைரியவான், தன்னம்பிக்கையான நபர்கள், அடுத்தவங்களை உயர்த்தி விட்டு அழகு பார்க்கக்கூடிய நபர்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே சுயநலமா செய்யாம பொதுநலமா இருக்கக்கூடிய நபர்கள். குரு பகவானே சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு முத்திரை பறிக்கக்கூடிய நபர்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா இது சரி இது தவறு அப்படிங்கிற மாதிரி இல்லாம எல்லோரையுமே சமமா பார்க்கக்கூடிய நபர்கள். எந்த ஒரு விஷயம் வந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழை பணக்காரன் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் கிட்ட இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கவே இருக்காது. எப்பொழுதுமே முழுவதுமே தன்னை குடும்பத்தைக்காக தன்னை அர்ப்பணித்து கொடுக்கக்கூடிய தூண்கள் அப்படின்னு சொல்லலாம் மீனராசியை பொறுத்தவரை. இதை தவிர வாழ்க்கையில எனக்கு ஏதாவது தெரிஞ்சுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சுக்கவே தெரிஞ்சிருக்காது. இப்போ எப்படி இருக்குது மீனராசின்னு கேட்டீங்கன்னா, ராசியிலே ராகு பகவான், பயமா பயம், அந்த அளவுக்கு தான் மீனராசி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா பயப்பட்டு, அது லக்னமா இருந்தாலும் சரி ராசியா இருந்தாலும் சரி, ரொம்ப எனக்கு பயமா இருக்குதுங்க. ஒரு ஒரு விஷயம் செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா நான் ஒண்ணு நினைச்சிட்டு செய்யறேன், திடீர்னு ஒண்ணு மாறிடுது. எந்த ஒரு விஷயமுமே சரி, அது விஷயம் கூட இல்லாம எந்த ஒரு முயற்சியுமே எனக்கு பலனளிக்க மாட்டேங்குது, என்னுடைய அன்றாட வேலையே செய்ய முடிய மாட்டேங்குது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த அளவுக்கு தான் இருக்கீங்க. மன உளைச்சல்கள் முழுக்க முழுக்க உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். சந்திரன்கிறது புத்தியை குறிக்கக்கூடிய காரக கிரகம். அது மேல ராகு வந்தா உங்களுடைய புத்தி செயல்பட்டுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா செயல்பட்டிருக்கவே இருக்காது. உங்களோட புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது காணாம போயிடும். என்ன விஷயம் நடந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்ப மத்தவங்க கிட்ட அட்வைஸ் கேட்டு அதுபடி பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், அதே போல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே கடைசி நேரத்துல மாறுதலுக்கு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மாறுதலுக்கு வரும். அதே போல நிறைய விஷயத்துல நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா மாறி இருக்கீங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மாறி இருப்பீங்க. ஏன்னா ராகு பகவான் கண்டிப்பா உங்களுக்கு மாத்திருப்பாரு. நிச்சயமா வெறுமைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ராசியை பொறுத்தவரையும் அதிகமா இருக்கு. ராசியில 2ஆம் இடத்துக்கு குரு பகவான் போனது ஒரு யோகம் தான். உங்களோட ராசிநாதன் 2ஆம் இடத்துக்கு போனாரு, நல்லது.
இருந்தாலும் குரு ராகுவுடன் சேர்ந்து விட்ட அந்த 1.5 வருட காலமும் அந்த யோகத்தை அப்படியே ராகு பறிச்சு கொண்டு போயிட்டாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பறிச்சிருப்பாரு. ரெண்டாவது குரு ராகுவுடன் சேரும்போது பொருளாதாரத்துல ஒரு உயர்வான நிலை கொடுக்கும்போது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு அவமானம் வந்துடும். அப்படி இல்லைன்னா பொருளாதாரமே வராத ஒரு மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்பட்டிருக்கும். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தோட ராகு சம்பந்தப்படும் போது நிச்சயமா குடும்பத்துல ஒரு புயல் அடிச்சு ஓஞ்ச மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். சுத்தமா முழுக்க முழுக்க நீங்க எப்படி இருந்தீங்களோ இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாமே வேற மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். உங்களுடைய பழக்க வழக்கங்கள், அன்றாட பழக்க வழக்கங்களே வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாறி இருக்கும். நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்த நபர்கள் கூட இப்ப ஏனோ தானோன்னு இருக்கிற மாதிரி, என்ன பண்ணி என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே வெறுப்பா பார்க்கக்கூடிய அணுகுமுறை தான் இப்ப உங்ககிட்ட மீனராசியை பொறுத்தவரை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. குரு பகவானோட ராசிநாதன் 3ஆம் இடமான தைரியஸ்தானத்துக்கு போகிறாரு. அப்போ அது அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய 5ஆம் பார்வையாக உங்களுடைய 7ஆம் வீட்டை பார்ப்பாரான்னு கேட்டீங்கன்னா பார்ப்பாரு. முழுக்க முழுக்க ஒரு சுபகிரகத்தோடைய பயிற்சி உங்களுடைய குரு பகவான் உங்களுடைய ராசிநாதனா இருக்கிறனால நிச்சயமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இனி வரக்கூடிய இந்த 1.5 வருட காலங்களும் ஒரு பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுப்பாரு. எந்தெந்த ராசிக்கோ வந்து பாத்தீங்கன்னா யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முழு சுபகிரகமான குரு பகவான் உங்களோட ராசியை கைவிட்டுருவாரான்னு கேட்டீங்கன்னா கைவிடவே மாட்டாரு. நிச்சயமா 7ஆம் இடத்தை பாக்குறதுனால நிறைய வரன்கள் வருதுங்க போகுதுங்க, இருந்தாலுமே எங்களுக்கு மேட்சே ஆகவே மாட்டேங்குது. நான் பார்த்துட்டு வர பொண்ணுக்கு எல்லாமே கல்யாணம் ஆயிருது. அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மன உளைச்சலா இருக்கு. எங்களுடைய வீதியில வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய பொண்ணை விட சின்ன வயசு பொண்ணு, 5 வயசு 6 வயசு பொண்ணுக்கெல்லாமே குறைஞ்ச பொண்ணுக்கு வயசுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களோட பொண்ணுக்கு 28 ஆகுது, 23 24 வயசு பொண்ணுங்களுக்கு எல்லாமே சீக்கிரம் கல்யாணம் ஆயிருது. இந்த எங்க வீதிக்கு வந்தாவே உங்களுக்கு எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிருச்சு, உங்களுக்கு எப்பங்க கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி என் பொண்ணை பார்த்தோ என்னுடைய பையனை பார்த்தோ கேட்கறாங்க. எனக்கு ரொம்ப மன உளைச்சல்கள் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்குது. இதுக்கெல்லாமே ஒரு எண்டு ஒரு தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு சுப நிகழ்ச்சியை கண்டிப்பா குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல அங்க கேது பகவான் இருக்காரு. பிறந்த காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் மற்றும் கேது பகவான் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த நேரம் ஒரு பெரிய திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எவ்வளவுதான் மன உளைச்சல்கள் இருந்தாலுமே திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கு குரு கேதுவை பாக்குறதுனால நிச்சயமா ஒரு முதல் தர யோகத்தை ஏற்படுத்தி நீங்க விருப்பப்படக்கூடிய வரன்களை ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல சொல்லவே வேண்டியதில்லை. முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா காலும் தலையும் தான் உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனைகள் இருந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். சம்பந்தமே இல்லாம திடீர்னு தலை வலிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னா ஏற்பட்டிருக்கும். இப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த நவம்பர் டிசம்பர் அந்த சமயத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டெய்லியுமே சாயந்தரம் வந்து சம்பந்தம் இல்லாம தலை வலிக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சுச்சுவேஷன்லாம் இருந்திருக்கும். இதுக்கெல்லாமே காரணம் ராகு பகவான் தான். தலையை குறிக்கக்கூடிய உங்களோட லக்னமா இருந்தாலும் சரி, அந்த பாதத்தை குறிக்கக்கூடிய உங்களோட ராசியா இருந்தாலும் சரி, இது எல்லாமே கடுமையான வலியை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். இனிமேல் அந்த மாதிரியான பலன்களை வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வரவே வராது. குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்தை பாக்குறதுனாலையும் அதே போல உங்களோட ராசிநாதன் 3ஆம் இடமான தைரியஸ்தானத்துக்கு போறதுனாலும் எந்த ஒரு பிரச்சனையுமே இருந்து மீண்டு வெளியே வரக்கூடிய சுச்சுவேஷன். இத்தனை நாளா மத்தவங்களுக்காக ஓடி ஒளிஞ்சு அவமானப்பட்டு அவங்க மூஞ்சி முன்னாடி பார்க்காம எந்த ஒரு விஷயம் நல்லதே செஞ்சிருந்தாலுமே கெட்டதே வந்து பாத்தீங்கன்னா உங்க மேல நினைச்சு அது மாதிரி ஓடக்கூடிய காலங்கள் எல்லாமே விலகி இனிமேல் உங்களுக்குன்னு ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக குரு பகவான் வந்துட்டாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்திருப்பாரு. அதே போல குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமைங்கிறது சுத்தமா இருந்திருக்குதான்னு கேட்டீங்கன்னா இருக்கவே இருக்கு. அதாவது இப்ப நீங்க தனிச்சு விட்டுருப்பீங்க. எப்பவுமே சந்திரன் மேல ராகு வரும்போது நிச்சயமா நம்ம குடும்பத்தை விட்டு தனிச்சு இருந்திருப்போம், இல்ல தனிச்சு நம்மளை விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் மட்டும்தான் இத்தனை நாளா இருந்தது. இனிமேல் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அது மாதிரிதான் ஓடிட்டே இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஓடி இருக்கும். இனிமேல் நமக்குன்னு என்ன வேலை, நமக்குன்னு என்ன வருமானம், அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகணும், இனிமேல் நம்ம குடும்பத்தை பார்த்து என்ன பண்றது, யாரு மதிப்பு கொடுத்தாலும் என்ன, மரியாதை கொடுக்காட்டியும் என்ன, இனிமேல் நம்மளுடைய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு தைரியமா எந்திரிச்சு ஓடக்கூடிய காலங்கள் வந்துருச்சா மீனராசிக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்துருச்சு. அதே போல வேலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நாட்டம் இருந்ததான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருந்திருக்கவே இருக்காது. ஏதோ ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா நான் நல்லா வேலை செஞ்சாலுமே ஏதாவது என்னை வந்து ஏதாவது சொல்லிட்டே இருக்கிறாங்க, செஞ்ச செயலுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது, வேலையில ஒரு நல்ல பேர் கிடைக்கவே மாட்டேங்குது, மூச்சு முட்டை ஒரு வேலை செய்யறேன், மத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா காலையில வராங்க, சாயந்தரம் அந்த டைம் ஆனா எந்திரிச்சு போயிடுறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நான் வேலையை வேலைன்னு வேலையை நோக்கி ஓடுறேன், இருந்தாலுமே எனக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது. நான் பார்த்து மதிச்சு உயர்த்தி விட்டவங்கள இன்னைக்கு எனக்கு பெரிய போஸ்டிங்ல போட்டாங்க, ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் அந்த போஸ்டிங் போறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டா யாருமே எனக்கு பண்ண மாட்டேங்கிறாங்க. இதுதான் இந்த உலகம் அப்படிங்கிற மாதிரி நிறைய மன உளைச்சல்கள் ஆடாயிருக்கீங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆளாயிருப்பீங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த போஸ்டிங்க்கு போறதுக்கு ஒரு நல்ல தகுதியான நபராக உங்களை நீங்க மாத்திக்குவீங்க. அதே போல உங்களுக்கு ஒரு எதிர்பார்க்காதபடி ஒரு வேலை வாய்ப்புகள் எல்லாமே இனிமேல் வரக்கூடிய காலங்கள் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்திருக்கு. அதே போல மீனராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா சூது வாது வஞ்சனை இது எல்லாமே தெரியாத ராசி. மனசுல பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய நபர்கள். இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தவறான நபர்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சகவாசம் வைக்கும் போது நிச்சயமா உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் வரும். அதை சார்ந்த விஷயத்துல மட்டுமே ரொம்ப கவனமா இருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கவனமா இருக்கணும். சட்டத்திற்கு புறம்பான நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைக்கு உண்டான நபர்கள் கிட்ட போய் நீங்க மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. ராசியில ராகு பகவான் இருக்கும்போது நிச்சயமா மூளை செயல்படுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா செயல்படாது. அப்புறம் அதுல எல்லாமே ரொம்ப கவனமா இருக்கணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கணும். ஏற்கனவே நிறைய ஏமாற்றத்தையும் வலியையும் சந்திச்ச உங்களுக்கு இனிமேல் மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா இப்பவே உஷார் ஆயிட்டீங்க. என்னதான் சொன்னாலுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க உஷாரா இருக்கீங்க. இனிமேலும் வந்து பாத்தீங்கன்னா ஏமாறலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏமாறவே கூடாது. இதன் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இத்தனை நாள் வரக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே விலகி அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போறதுக்குமே இந்த குரு பகவான் உங்களுக்கு அருள் புரிவார். அதே போல மூணாம் இடத்தோடு சம்பந்தப்படுறதுனால ரொம்ப வருஷமா ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கேன், அது விற்பனை பண்ணவே முடியவே இல்லை. நாங்க இப்ப விற்பனை பண்ற கேட்டா நான் வாங்குறதை விட கம்மியா சொல்றாங்க, எப்படி வந்து நஷ்டத்துக்கு விற்கிறது, நான் இத்தனை நாளா ஒரு லாபம் வரும்னு காத்துட்டு இருந்தேன், இருந்தாலுமே வந்து அந்த அளவுக்கு லாபம் வரவே மாட்டேங்குது, எனக்கு மன உளைச்சல்கள் அதிகமா இருக்கு, இதுக்காக நான் நிறைய கமிட்மெண்ட் இதை வச்சு பேஸ் பண்ணி நான் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஷயத்துல இருக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே இனிமேல் இடம் வீடு சம்பந்தப்பட்ட விற்பனைகளுக்கு இது ஒரு நல்ல ஒரு யோகமான நேரமாக கண்டிப்பா உங்களுக்கு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வரும். அதே போல குரு பகவான் மீனராசியில சஞ்சாரிக்கும் போதும் சரி, ரெண்டாம் இடத்துல சஞ்சாரிக்கும் போதும் சரி, அதை விட நல்ல பலன்களை நீங்க மூணாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். போட்டியாளர்கள் எல்லாமே நசுக்கி இனிமேல் நயவஞ்சர்கள் யாருன்னு அவங்க எல்லாமே ஒதுக்கி விட்டுட்டு நீங்க வளர்ச்சியை நோக்கி ஓடக்கூடிய காலங்கள் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்துருச்சு. அதே போல தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், மூணாம் இடம்ங்கிறது சொல்லிட்டே போகலாம். இந்த மாதிரி வேகம், நிதானம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இனிமேல் உங்களுக்கு புலப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா புலப்படும். அதே போல அதிகாரம் சம்பந்தப்பட்ட பதவிகள் இருக்கேன், அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகணும், எனக்கு பெரிய பெரிய போஸ்டிங் போகணும், வாழ்க்கையில ரொம்ப ஆசையா இருக்கு, இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே அது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் கேது பகவானை பார்க்கறதுனால ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே ஒரு பெரிய பேரும் புகழும் எடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல உங்க ராசியை பொறுத்தவரை என்னதான் ராகு பகவான் சம்மதிச்சாலுமே இனிமேல் குரு பகவானால உங்களுடைய தைரியம், தெம்பு, இன்னொருவர் உங்களை காப்பாத்துறதுக்கு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பின்னாடி இன்னொருத்தர் வந்து சப்போர்ட் பண்றதுக்கு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாமே இனிமேல் குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆக மொத்தம் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு மீனராசி மற்றும் மீன லக்னத்தை பொறுத்தவரையும் முதல் தர ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குமோ தவிர உங்களை வீழ்த்துமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வீழ்த்தவே வீழ்த்தாது. இப்ப நீங்க கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுக்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.